அப்போது தனது கண்ணாடியை சரி செய்தபடி கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் வந்த மற்றொரு secretary, sir, Krishna group of industries secretary Anand நம்மளோட புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி உங்ககிட்ட பேச விரும்புறாரு என்றார். கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் செக்ரட்டரி ஆனந்த் தன்னிடம் பேச விரும்புவதை அறிந்த தீனதயாளன் ஆச்சரியமடைந்தார். அவர் என்கிட்ட என்ன பேச விரும்புறாரு என்று தீனதயாளன் ஆச்சரியத்துடன் கேட்டார். அங்கிருந்த அனைவரும் கவலையுடன் காணப்பட்டனர். அவர் என்கிட்ட பேச நினைக்கிறாரா இல்ல யஷ்வந்த் கிட்ட பேச நினைக்கிறாரா? கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் என்ன சம்பந்தம் என்று தீனதயாளன் யோசித்தார். யஷ்வந்த், உனக்கும் அவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? நீ எதுக்காவது அவங்கள காண்டாக்ட் பண்ணியா என்று தீனதயாளன் யஷ்வந்திடம் கேட்டார். இல்ல, நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல என்று யஷ்வந்த் சொன்னார். கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் வணிகத்துறையில் நாட்டின் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஆகும். அவர்களுடன் மோத யாருக்கு தைரியம் இருக்க போகிறது? விக்ரம் சொன்ன ஒரே வார்த்தையில் கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் குரூப்பை முற்றிலும் திவாலாகிவிட்டது. சரி, போனை கனெக்ட் பண்ணுங்க, அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம் என்று தீனதயாளன் சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட செக்ரட்டரி உடனடியாக போனை கனெக்ட் செய்தார். செக்ரட்டரி போனை கனெக்ட் செய்ததும், ஹலோ என்று தீனதயாளன் சொன்னார். நீங்க தீனதயாளன் தானே என்று மறுபுறம் இருந்து ஒரு குரல் கேட்டது. ஆமா என்று தீனதயாளன் பணிவுடன் சொன்னார். இன்னும் ஒரு மணி நேரத்துல ஜோதி டவர்ஸ்ல உள்ள மீட்டிங் ஹாலில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும். அதுல புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட டைரக்டர்ஸ் எல்லாரும் கலந்துக்கணும். அந்த மீட்டிங்ல புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட பிசினஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். குறிப்பா இந்த மீட்டிங்ல உங்க தம்பி யஷ்வந்தோட மகன் சங்கரும் கலந்துக்கணும் என்று செக்ரட்டரி ஆனந்த் சொன்னார். அதை கேட்ட தீனதயாளனின் முகம் வெளிரியது. புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அதன் சாம்ராஜ்யத்தை இழந்த வேதனை அவர் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. ஆனந்த் தன் மகனின் பெயரை குறிப்பிட்டு சொன்னதை கேட்ட யஷ்வந்த் பதற்றமடைந்தார். ஆனந்த் சங்கரின் பெயரை குறிப்பிட்டு சொன்னதும் அங்கிருந்த அனைத்து டைரக்டர்களும் அவரை கோபமாக முறைக்கத் தொடங்கினர். அவர் குறிப்பாக சங்கரின் பெயரை சொல்கிறார் என்றால் இதற்கெல்லாம் சங்கர்தான் காரணம் என்பதை அங்கிருந்த அனைவரும் உணர்ந்தனர். கிருஷ்ணா குரூப் நினைச்சா எது வேணாலும் பண்ண முடியும். புருஷோத்தமன் குடும்பத்தால அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த சங்கர் எதுக்காக அவங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணா? இப்ப இவன் கெட்டதும் இல்லாம நம்மளையும் சேர்த்து கெடுத்துட்டானே என்று அங்கிருந்த அனைவரும் சங்கரை திட்டினர். அதே நேரம் தீனதயாளன் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் ஷேர் ஹோல்டர்ஸ் அனைவரையும் உடனடியாக மீட்டிங்கில் கலந்து கொள்ளுமாறு உத்தரவிட்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரும் மீட்டிங் ஹாலில் கூடியிருந்தனர். சங்கரும் அந்த மீட்டிங்கிற்கு வந்திருந்தான். ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது. அனைவரும் மீட்டிங் ஹாலில் பதற்றத்துடன் காத்திருந்தனர். ஆனால் ஒரு மணி நேரம் கடந்த பிறகும் கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸில் இருந்து யாரும் வரவில்லை.
தீனதயாளன், யஷ்வந்த் இருவரும் மீட்டிங் ஹாலிற்கு வெளியே இருந்த வராண்டாவில் கிருஷ்ணா குரூப் ஆட்களின் வருகைக்காக காத்திருந்தனர். வரவேண்டிய நேரம் கடந்து அவர்கள் வரவில்லை. ஆனால் அது பற்றி போன் செய்து கேட்கக்கூட அவர்களுக்கு தைரியம் இல்லை. அண்ணா, பேசாம ஃபோன் பண்ணி கிருஷ்ணா குரூப்ல இருந்து யாராவது வராங்களா இல்லையான்னு கேட்கலாமா? எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறது கொஞ்சம் சங்கடமா இருக்கு என்று யஷ்வந்த் சொன்னார். அங்கிள், எல்லாரையும் பேசாம இங்கிருந்து அனுப்பிடலாம். கிருஷ்ணா குரூப்ல இருந்து ஆளுங்க வந்த அப்புறம் இவங்கள மறுபடியும் வர சொல்லலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே என்று ராகுல் சொன்னான். இல்ல ராகுல், இப்போ நம்ம கிட்ட வேற வழி இல்லை, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா புருஷோத்தமன் குரூப் முழுக்க இப்போ கிருஷ்ணா குரூப் கையில போயிடுச்சு என்று தீனதயாளன் சொன்னார். இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணணும்? இந்த கிருஷ்ணா குரூப்ல இருந்து ஏன் இன்னும் வராமல் இருக்காங்க? நானே இங்கே ஜெனரல் மேனேஜராக தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது குறிப்பாக நான் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு ஏன் சொன்னாங்க என்று நினைத்த சங்கர் பொறுமை இழந்தான். அப்பா, என்னப்பா இது? புருஷோத்தமன் குரூப் டைரக்டர்ஸ் எல்லாரும் ஆஃப்டர் ஆல் கிருஷ்ணா குரூப் செக்ரட்டரிக்காக வெயிட் பண்றோம். இதை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு என்று சங்கர் சொன்னான். அவனை முறைத்து பார்த்த யஷ்வந்த், வாய மூடு முட்டாள். கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவங்க பேரை சொன்னாலே பிசினஸ் வேர்ல்டு முழுக்க நடுங்கும். அவங்க உன்னை குறிப்பா வர சொல்லியிருக்காங்கன்னா நீ தான் ஏதோ பண்ணிருக்க. உன்னாலதான் நம்ம கம்பெனி இன்னைக்கு இவ்வளவு பெரிய லாஸை சந்திச்சிருக்கு என்று கத்தினார். அவர் சொன்னதுதான் அங்கிருந்த அனைவரின் மனதிலும் இருந்தது. கான்ஃபரன்ஸ் ஹாலில் ஏசி ஓடிக்கொண்டிருந்தாலும் டென்ஷனில் அனைவருக்கும் வியர்த்து கொட்டியது. சரியாக அதே சமயம் ஒரு வாலிபன் 2 லாயர்கள் மற்றும் மேலும் சில ஆட்களுடன் கான்ஃபரன்ஸ் ஹாலுக்குள் நுழைந்தான். Hello everyone, I'm Anand. Purushothaman group of இண்டஸ்ட்ரீஸை take over பண்றதுக்கான இந்த மீட்டிங்கை நான் தான் தலைமை தாங்க போறேன் என்று அவன் தீவிரமான குரலில் சொன்னான். அங்கிருந்த அனைவரும் அவன் சொன்னதை அமைதியாக கேட்டனர். அப்புறம் இனி புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட புதிய சேர்மன் நான் தான் என்றவன் அங்கிருந்த சேர்மேன் சீட்டில் நிதானமாக அமர்ந்தான். புருஷோத்தமன் உயிருடன் இருந்தவரை அவர்தான் சேர்மனாக இருந்தார். அவர் இறந்த பிறகு யாரும் அந்த சீட்டில் அமரவில்லை. அன்று முதல் அந்த சீட் காலியாகவே உள்ளது. தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்களாக இருந்தனர். ஆனால் யாரும் சேர்மனாக இருக்க முன்வரவில்லை. இன்று சேர்மேன் சீட்டில் வெளியால் ஒருவர் வந்து அமர்ந்தது அங்கிருந்த புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்தவர்களை எதிர்க்க யாருக்கும் தைரியமில்லை. அவர்களிடம் இப்போது வேறு வழி இல்லை. இந்த மாற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் வேதனை தெரிந்தது. அவர்களை பார்த்து புன்னகைத்த ஆனந்த், <laughs> உங்களுக்கு இன்னும் சுச்சுவேஷன் புரியலன்னு நினைக்கிறேன். சரி, நானே எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட 55% ஷேர் என்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, 20 ஜுவல்லரியோட மேனுஃபேக்சரிங் சென்டர்ஸோட 30 கடைகள் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு. அதனால நான் சேர்மனா இருக்கிறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று தீவிரமான குரலில் சொன்னான். அவர் சொன்னதை கேட்ட யாரும் எதுவும் சொல்லவில்லை. எல்லோரும் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தனர். இதற்கிடையில் அவனுடைய செக்ரட்டரி அங்கிருந்த அனைவரிடமும் சில பேப்பர்களை கொடுத்தார். அவர்கள் அது என்ன என்பது போல் ஆனந்தை பார்த்தனர். அதெல்லாம் கம்பெனி பிளான் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சு பாருங்க என்று ஆனந்த் சொன்னான். கம்பெனி டைரக்டர்கள் அனைவரும் தீவிரமான முகத்துடன் அந்த பேப்பரை படிக்க தொடங்கினர். அவர்கள் அதை படித்துக் கொண்டிருந்த போது, இங்க சங்கர் யாரு என்று ஆனந்த் கேட்டான். நான் தான் சங்கர், எனக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று சங்கர் கேட்டான். கம்பெனில உன்னோட நிலைமை தெரிஞ்சு நீ ரொம்ப ஆடிட்ட என்றவன் அங்கிருந்த பேப்பர் வெயிட்டை சங்கரை நோக்கி பலமாக வீசினான். அது நேராக சங்கரின் வயிற்றில் தாக்கியது. அதன் காரணமாக அவன் வயிற்றில் கடுமையான வலி ஏற்பட்டது. அவன் மீட்டிங்கிற்கு வருவதற்கு முன்புதான் சாப்பிட்டான். எனவே ஆனந்த் அடித்த அடியில் சாப்பிட்ட உணவு முழுவதையும் சங்கர் வாந்தி எடுத்தான். ஆனந்தின் செய்கையால் கோபமடைந்த சங்கர் அவனை முறைத்து பார்த்தான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் செக்ரட்டரி தன்னை ஏன் குறிவைக்கிறான் என்று அவனுக்கு புரியவில்லை. அவன் அது பற்றி யோசிக்க தொடங்கினான். நான் உங்க எல்லார்கிட்டையும் பிசினஸ் சம்பந்தமா பேசணும். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளோர் <laughs> கொஞ்சம் கிளீனா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று ஆனந்த் நக்கலாக சொன்னான். ஓகே மிஸ்டர் ஆனந்த், நான் சீக்கிரமா அதை கிளீன் பண்ண ஏற்பாடு பண்றேன் என்று யஷ்வந்த் சொன்னார். யஷ்வந்த் மற்றும் தீனதயாளன் இருவரும் சங்கருக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவ்வாறு செய்தால் ஆனந்தின் கோபம் அதிகரிக்கலாம் என்பதால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். இனி இந்த கம்பெனியில அவங்க பண்ண தப்புக்கு அவங்களே பொறுப்பேற்றுக்கணும். இது ஒரு புது ரூல், அதை இன்னைக்கே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ சங்கர், நீயே ஃப்ளோரை கிளீன் பண்ணிடு என்று ஆனந்த் கட்டளையிட்டான். அவன் சொன்னதை கேட்ட தீனதயாளன், யஷ்வந்த் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சங்கர் அமைதியாக இருப்பதை பார்த்த ஆனந்த், நான் சொன்னது உனக்கு புரியும் தானே என்று சங்கரின் முகத்தை உற்று பார்த்தபடி கேட்டான். கிருஷ்ணா குரூப் ஏற்கனவே தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஆரம்பித்து விட்டது என்பது அங்கிருந்த அனைவருக்கும் புரிந்தது. சேர்மன் ஆனந்த், ப்ளீஸ் அவர்கிட்ட கொஞ்சம் கைண்டா நடந்துக்கோங்க. அவன் எப்படி ஃப்ளோரை கிளீன் பண்ண முடியும்? ப்ளீஸ் அவனை விட்டுடுங்களேன் என்று யஷ்வந்த் கெஞ்சினார். அவரை கண்டு கொள்ளாமல் சங்கரை பார்த்த ஆனந்த், இங்க பாரு சங்கர், இப்போ நான் சொன்னதை நீ செய்யலனா இங்கிருந்து கிளம்பிட்டே இருக்கலாம். நாளையிலிருந்து நீ ஜோதி டவர்ஸ்க்கு வர வேண்டிய அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்ல, நாளைக்கே உன்னுடைய ஃபேக்டரிக்கும் நகை கடைக்கும் என்னோட டீம் அனுப்புறேன். அவங்க 24 ஹவர்ஸ்ல எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க என்று கடுமையாக சொன்னான். Anand Krishna group of industries டைரக்டரின் பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கிறான். அவன் கிருஷ்ணா குரூப்பில் நீண்ட காலமாக பணிபுரிகிறான். அவனிடம் அறிவும் அனுபவமும் அதிகம் இருந்தன. ஆனந்தின் வார்த்தைகளை கேட்ட யஷ்வந்தின் முகம் வெளிறியது.
பயத்தில் அவன் உடல் நடுங்கத் தொடங்கியது. ஆனந்த் நினைத்தால் இப்போதே அவர்களை ஃபேக்டரியை விட்டு தூக்கி எறியலாம். அப்படி நடந்துவிட்டால் அவன் ஜோதி டவர்ஸில் அவர்களை மீண்டும் கால் வைக்க விடமாட்டான். சொத்து, பணம், அந்தஸ்து, கார், ஃபேக்டரி அனைத்தையும் இழந்து நடுத்தெருவில் நிற்கும் அபாயம் இருந்தது. இதையெல்லாம் நினைத்து தீனதயாளனும் யஷ்வந்தும் பயந்து நடுங்கினார்கள். டேய், சேர்மன் சொல்றது காதுல விழல, அவர் சொன்ன மாதிரி செய் என்ற யஷ்வந்த் சற்றும் தயங்காமல் சங்கரின் கன்னத்தில் அறைந்தார். அவர் விட்ட அறையில் சங்கரின் கன்னத்தில் அவர் கைவிரல் பதிந்தது. அப்பா, என்ன சொல்றீங்க என்று கேட்ட சங்கரின் கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றது. இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்திக்கும் அளவிற்கு தான் அப்படி என்ன தவறு செய்து விட்டோம் என்று அவன் யோசித்தான். உண்மையில் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்த அனைவரின் முன்பும் தரையை சுத்தம் செய்வது மிகவும் அவமானகரமான விஷயம். அதன் பிறகு அவனால் எப்படி அனைவரிடமும் தன் முகத்தை காட்ட முடியும்? சங்கர் இன்னும் யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த யஷ்வந்த் மீண்டும் அவன் கன்னத்தில் அடித்தவர், உன் அப்பா தெருவுல நின்று பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறியா? முதல்ல போய் ஃப்ளோரை கிளீன் பண்ணு என்றார். வேறு வழி இல்லாமல் சங்கர் தரையை சுத்தம் செய்ய தொடங்கினான். அதை பார்த்த புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் மனதில் கஷ்டமாக இருந்தது. அப்போதுதான் புதிய சேர்மன் கோபம் எவ்வளவு மோசமானது என்பது அவர்களுக்கு புரிந்தது. Purushothaman group of industry Krishna குரூப்பின் கைகளுக்கு சென்றதற்கு சங்கர் தான் காரணம் என்பதால் அவனுக்கு இழைக்கப்பட்ட அவமானத்திற்காக யாரும் பெரிதாக வருந்தவில்லை. சங்கர் தரையை சுத்தம் செய்வதை பார்த்த ஆனந்தின் கோபம் சற்று குறைந்தது. பின்னர் அங்கிருந்த அனைத்து டைரக்டர்களையும் பார்த்தவன், நான் உங்ககிட்ட கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் படிச்சிட்டீங்களா என்று கேட்டான். அனைவரும் தலையசைத்தனர். எங்க கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் ஜுவல்லரி குரூப்பை டேக் ஓவர் பண்ணவும் டெவலப் பண்ணவும் ஆர்வமா இருக்கும். நீங்க இனி எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்ககிட்ட கொடுத்துருக்க பேப்பர்ல இந்த கம்பெனியை எப்படி டெவலப் பண்ண போறோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அதனால உங்க ஷேர்ல எந்த லாஸும் இருக்காது. இனி இந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட் மட்டும்தான் கிடைக்கும். முன்னை விட இந்த கம்பெனியோட க்ரோத் நல்லா இருக்கும்னு நான் உங்களுக்கு கேரண்டி தரேன் என்று ஆனந்த் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட அனைவரும் தலையசைத்தனர். வேறு எதுவும் பேசவில்லை. ஆனந்த் சொன்னதில் இருந்து அவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் குரூப்பை வளர்க்க விரும்புகிறது. ஆனால் அதை அழிக்கும் எண்ணம் அவர்களுக்கு இல்லை. மேலும் அவர்கள் வகுத்துள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகள் மற்ற பங்குதாரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது. உண்மை என்னவென்றால் இம்முறை முன்பை விட அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனால் கிருஷ்ணா குரூப்புடன் இணைந்து பணியாற்றுவதில் அவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
புது சேர்மன் ஆனந்த் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சேர்மனுடைய ஸ்ட்ராட்டஜியை நான் ஒத்துக்கிறேன்
என்று டைரக்டர்களில் ஒருவர் சொன்னார். இதேபோல் அங்கிருந்த மற்ற அனைத்து டைரக்டர்களும் ஆனந்திற்கு ஆதரவாக பேசினர். அவன் தலைமையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர். இனி புருஷோத்தமன் குரூப்பில் நிறைய மாற்றங்கள் வரும் என்று அவர்களுக்கு புரிந்தது. மேலும் கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்த ஆனந்த் மூலம் இந்த கம்பெனி வளர்வதோடு தங்களுக்கும் அதிக லாபம் கிடைக்கும் என்று அவர்கள் நினைத்தனர். அதே நாளில் மாலை 6 மணிக்கு விக்ரமின் ஜூஸ் கடைக்கு சென்ற ஆனந்த் பணிவுடன் போ செய்தான். விக்ரமின் முன் கைகட்டி நின்று ஜோதி டவர்ஸில் அன்று நடந்த மீட்டிங்கை பற்றி விவரமாக சொன்னவன் அங்கு எடுக்கப்பட்ட வீடியோவை விக்ரமிற்கு போட்டு காட்டினான்.
அந்த வீடியோவை பார்த்த விக்ரம், சூப்பர் ஆனந்த், கொடுத்த வேலையை கச்சிதமா முடிச்சிட்டீங்க. அதுலயும் அந்த வெள்ளை பண்ணிய தரையை துடைக்க வச்சிங்கல்ல, சான்ஸே இல்லை, எங்கேயோ போயிட்டீங்க என்றான். அந்த சங்கர் உங்களை அவமானப்படுத்தினதை கேள்விப்பட்டேன், அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா? இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே பாஸ் என்று ஆனந்த் கேட்டான். <laughs> சந்தோஷமா? விட்டா ஒரு குத்தாட்டமே போடுவேன் என்று விக்ரம் சொன்னான். அவனை இதோட விட்டுடலாமா இல்ல வேற ஏதாவது பண்ணணுமா சார்? ஆனந்த் சொன்னதை கேட்ட விக்ரம், சச்ச, நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த வெள்ளப்பண்ணி ஒன்றும் ஒர்த்து இல்லை, அவனை நானே டீல் பண்ணிக்கிறேன் என்றான். ஓகே சார், அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே புருஷோத்தமன் குரூப்பை டேக் ஓவர் பண்ணிட்டோம். இப்பவே தீனதயாலாம் ஆடி போய் தான் இருக்காரு. ஆனா அவரோட மருமக ராகுலோட குடும்பம் கொஞ்சம் ஃபேமஸான குடும்பம். அவங்க ஆதரவுல இருக்கிறதால அவர் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கார். அவங்கள ரிலாக்ஸா இருக்க விடாம அவங்க ரெண்டு குடும்பத்தையும் அழிச்சிடலாமா என்று ஆனந்த் கேட்டான். அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, அவங்களுக்கு இந்த அடியே போதும். இதிலிருந்து எழுந்து வரவே அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும். இனி நீங்க மாமனார் சரவண புருஷோத்தமன் ஃபேக்டரிக்கு எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கொடுங்க. எல்லாருக்குமே புருஷோத்தமன் குரூப்ல ஷேர் இருக்கு. அவங்களுக்கு எப்படி புருஷோத்தமன் குரூப்ல இருந்து ஹெல்ப் கிடைக்குதோ அதே மாதிரியே சரவணனுக்கும் ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க என்று விக்ரம் சொன்னான். விக்ரமின் விருப்பப்படிதான் புருஷோத்தமன் குரூப் ஆனந்துக்கு சொந்தமானது. அதில் புருஷோத்தமன் குரூப்பை சேர்ந்த நிறுவனங்கள் மட்டுமல்ல, அவன் மாமனாரின் நகை ஃபேக்டரியும் அடங்கும். இப்போது அவன் மாமனாரின் நகை ஃபேக்டரியும் மற்ற ஃபேக்டரிகளைப் போல வளர்ச்சி அடையும் என்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான். நீங்க சொல்ற மாதிரியே நான் பண்ணிடுறேன் சார். அப்புறம் போர்டு மெம்பர் மிஸ்டர் சரவணனுக்கு ஏதாவது முக்கியமான பதவி கொடுக்கணுமா என்று ஆனந்த் கேட்டான். என்னப்பா ஆனந்த், எனக்கே மஸ்கா போட பாக்குறியா? நான் சொன்னதை மட்டும் செய், அது போதும். உன் புத்திசாலித்தனத்தை என்கிட்ட காட்டாத, சரியா என்று விக்ரம் சொன்னான். சாரி சார், நீங்க சந்தோஷப்படுவீங்களேன்னு தான் நான் அப்படி கேட்டேன் என்று ஆனந்த் சொன்னான். விக்ரமை பற்றி அறிந்திருந்ததால் ஆனந்த் அவன் அன்பை பெற எதையும் செய்ய தயாராக இருந்தான். அது விக்ரமிற்கு புரிந்தது. ஆனந்தை பார்த்து புன்னகைத்த விக்ரம், <laughs> மகிழ்ச்சி என்றவன், அப்புறம் ஆனந்த், கம்பெனிக்கு நல்ல ஜுவல்லரி டிசைனரும் சீஃப் டிசைனரும் தேவைன்னு பேப்பர்ல ஆட் கொடுங்க என்றான். அவன் ஏன் அவ்வாறு சொல்கிறான் என்று புரியாவிட்டாலும், ஓகே சார், நீங்க சொன்னபடியே நான் ஆட் கொடுத்துட்றேன் என்று ஆனந்த் சொன்னான். சரி ஆனந்த், <laughs> நீ கிளம்பு என்ற விக்ரமின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது. என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி என்ற சூப்பர் ஸ்டாரின் மாப்பிள்ளை பட ஹிட் சாங் டைமிங்காக எஃப்எம்மில் ஒலித்தது. அதை கேட்ட சிரித்த விக்ரம், <laughs> thanks தலைவா, உங்க ஸ்டைல தான் நம்ம கெத்து என்று ஜூஸை குடித்தான். அப்புறம் ஆனந்த், கம்பெனிக்கு நல்ல ஜுவல்லரி டிசைனரும் சீஃப் டிசைனரும் தேவைன்னு பேப்பர்ல ஆட் கொடுங்க என்றான். அவன் ஏன் அவ்வாறு சொல்கிறான் என்று புரியாவிட்டாலும், ஓகே சார், நீங்க சொன்னபடியே நான் ஆட் கொடுத்துட்றேன் என்று ஆனந்த் சொன்னான். சரி ஆனந்த், <laughs> நீ கிளம்பு என்ற விக்ரமின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது. 2 நாட்களுக்கு பிறகு சரவணன் வீட்டில் அனைவரும் டைனிங் டேபிளை சுற்றி அமர்ந்திருந்தனர். விக்ரம் அனைவருக்கும் அன்புடன் உணவு சமைத்திருந்தான். மாமா, நியூஸ் பாத்தீங்களா? எவனோ உங்க அப்பா கம்பெனியை போட்டு கிழிச்சிட்டான். அன்னைக்கு எனக்கு வந்த கோவத்துல நானே அதை பண்ணிருப்பேன். ஆனா காந்தி அகிம்சை வழியில நடக்க சொல்லியிருக்காரு. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் சும்மா இருக்கேன் மாமா என்று விக்ரம் சொல்ல ரேணுகா அவனை நக்கலாக பார்த்தார். அந்த கடவுள் நம்மளை கைவிடல. இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா அந்த சங்கர் போன வருஷத்துல இருந்து நமக்கு இல்லாத தொல்லையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா இப்போ வந்த புது சேர்மன் அவனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். 2 நாளைக்கு முன்ன நடந்த மீட்டிங்ல தரையை தொடக்கி விட்டுட்டாராம். அதை கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அது மட்டும் இல்லை, அவர் நமக்கு உதவி பண்ண முன் வந்திருக்கிறார். கண்டிப்பா நாம அவருக்கு நன்றி சொல்லியே ஆகணும் என்று சரவணன் மகிழ்ச்சியுடன் சொன்னார். அவர் முகத்தில் எப்போதும் இல்லாத மகிழ்ச்சி நிறைந்திருந்தது. ஆமாங்க, இந்த சங்கர் ரொம்ப திமிர் பிடிச்சவன். இந்த முறை தெரியாதத்தனமா ஏதோ பெரிய ஆளுங்க கிட்ட கைவரிசையை காட்டிட்டான் போல. விடுவாங்களா என்ன? அதான் அவனையும் அவன் குடும்பத்தையும் வச்சு செஞ்சிட்டாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான் என்று ரேணுகா சந்தோஷமாக சொன்னார். என்ன மாமியாரே, இப்ப சந்தோஷம் தானா? இந்தாங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா நிறைய நெய் போட்டு கேசரி செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க என்று சொன்ன விக்ரம் அவரின் தட்டில் கேசரியை எடுத்து வைத்தான். இதெல்லாம் ஏதோ உன்னால நடந்த மாதிரி சீன் போடுற. ஏதோ நாங்க செஞ்ச புண்ணியம் எங்க தலை தப்பிச்சது, இல்லைன்னா நாங்க உன்னால நடுத்தெருவுல தாண்டா நின்னு இருப்போம் என்று முகத்தில் அடித்தது போல சொன்ன ரேணுகா கேசரியை சாப்பிட தொடங்கினார். சரி விடுங்க மாமியார், ஏதோ நல்லது நடக்குதுல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அது என்னால நடந்தா என்ன, இல்ல வேற யாரால நடந்தா என்ன என்று விக்ரம் சொன்னான். மாப்பிள்ள சொல்றது சரிதான் ரேணுகா. இப்ப எதுக்காக நீ திரும்பவும் அவரை குறை சொல்ற? இங்க பாரு, இப்ப வந்த புது சேர்மன் நம்மளோட எல்லா ஜுவல்லரி ஃபேக்டரியும் கம்பெனியோட மெர்ஜ் பண்ணிட்டாரு. இதனால ஃபியூச்சர்ல ஷேர் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கம்பெனில நம்மளோட ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆகும். நாம ரொம்ப பெரிய நஷ்டத்துல இருந்து வெளி வந்துட்டோம். அதை நினைச்சு சந்தோஷப்படு என்று சரவணன் சொன்னார். அப்படி சொல்லுங்க மாமா, என் மாமியாருக்கு என்னை திட்டலைன்னா தின்ன சோறு செரிக்காது போல. சின்ன புள்ளன்னு கூட பார்க்காம எப்ப பாரு என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க என்ற விக்ரம் வராத கண்ணீரை துடைத்தான். அவன் செய்கையை பார்த்த சரவணனும் சுரபியும் வாய்விட்டு சிரித்தனர். உண்மையில் நகைத்தொழிலில் ஏற்பட்ட மாற்றம் சென்னையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, புருஷோத்தமன் குரூப் டைரக்டர்கள் யஷ்வந்த் மற்றும் சங்கர் பற்றிய செய்தி ஊரெங்கும் பரவியது. இப்போது அவர்கள் எங்கு வெளியில் சென்றாலும் அனைவரும் அவர்களை கேலி செய்து சிரிக்கத் தொடங்கினர். உள்ளூர் சேனல்களிலும் அவர்களை பற்றிய செய்திகள் வெளிவந்தன. அந்த செய்தியை பார்த்து சுரபியும் அவள் குடும்பத்தினரும் மகிழ்ச்சி அடைந்தனர். நம்மள நடுத்தெருவுல நிக்க வைக்க ஆசைப்பட்டான்ல, அதான் இன்னைக்கு அவன் அப்பனே அவனை எல்லார் முன்னாடியும் தரையை துடைக்க வச்சிருக்கான். புருஷோத்தமன் குரூப் கிருஷ்ணா குரூப் கைக்கு போனது நல்ல விஷயம்தான். ஆனா என் அப்பா கஷ்டப்பட்டு உருவாக்கின இந்த கம்பெனி இப்போ வேற ஒருத்தர் கைக்கு போனதை நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு என்று சரவணன் வருத்தத்துடன் சொன்னார். அட விடுங்க, எதுக்காக இப்ப வருத்தப்படுறீங்க? உங்க அப்பா ஒரு நாளாவது உங்களை பத்தி நினைச்சு பார்த்திருப்பாரா? புருஷோத்தமன் குரூப்ல உங்களுக்கு ரைட்ஸ் கொடுக்கணும்னு நினைச்சாரா? இல்லையே. அப்புறம் எதுக்காக நீங்க உங்க குடும்பத்தை நினைச்சு கவலைப்படுறீங்க? இன்னையில இருந்து நீங்க புது சேர்மன் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க, போதும். அவர் ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கார். அவர் கம்பெனிக்கு கீழே இருக்க சின்ன ஃபேக்டரி கூட சமமா பாக்குறாரு. இப்போ நீங்களும் ஒரு ஷேர் ஹோல்டர். இனி நீங்களும் அங்க நடக்கிற மீட்டிங்குக்கு போலாம். அதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று ரேணுகா சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட சரவணன் புன்னகைத்தார். நீ சொல்றது சரிதான், இனி நம்ம கஷ்டம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு என்று சரவணன் மகிழ்ச்சியுடன் சொன்னார். தன் தந்தை சொன்னதை கேட்ட சுரபியின் முகம் மகிழ்ச்சியில் பளிச்சிட்டது. அப்போது அவள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். தன் கன்னத்தில் கை வைத்தபடி சுரபியின் அழகை ரசித்த விக்ரம், பேபி, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நீ பார்க்க பளிச்சுன்னு இருக்க. உன் முகத்திலிருந்து வர வெளிச்சத்துல என் கண்ணெல்லாம் கூசுது தெரியுமா என்றான். அப்ப இவ்வளோ நாள் நான் பார்க்க கேவலமா இருந்தனா என்று சுரபி கேட்டாள். நான் எப்ப அப்படி சொன்ன செல்லம்? மூணாம் பிறையும் அழகுதான், முழு நிலவும் அழகுதான். இவ்வளவு நாள் மூணாம் பிறை மாதிரி இருந்த, இன்னைக்கு முழு நிலவு மாதிரி ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதேன்னு உன் அப்பா கடையில இருக்கிற நகை மாதிரி ஜொலிக்கிற என்றான். அது சரி, உனக்கு பேசவா சொல்லித்தரணும் என்று சுரபி சாப்பிடத் தொடங்கினாள். அப்போது விக்ரம், பேபி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்றான். சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்த சுரபி, எனக்கு பல விஷயம் தெரியும், ஆனா நீ எந்த விஷயத்தை பத்தி சொல்றேன்னு தெரியல, ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லித்தொலை என்றாள். அட எதுக்கு பேபி இப்ப சலிச்சிக்கிற? நம்ம புது சேர்மன் ஆனந்த் இருக்கார்ல, அவருக்கு பழைய டிசைனர்களை எல்லாம் பிடிக்கல போல, அதனால எல்லாரையும் தூக்கிட்டு புது டிசைனர்ஸை வேலைக்கு எடுக்க போறாராம். அதை பத்தி சோஷியல் மீடியாவில் ஆட் கொடுத்திருந்தாரு. நீ ஏன் டிசைனரா ட்ரை பண்ணக்கூடாது என்று விக்ரம் கேட்டான். டேய், உனக்கு என் பொண்ணை பத்தி என்ன தெரியும்? இல்ல நகையை பத்தி தான் என்ன தெரியும்? ஜுவல்லரி டிசைன்ல எக்ஸ்பர்ட் என் பொண்ணு, அவளுக்கு நீ கைட் பண்றியா என்று ரேணுகா நக்கலாக கேட்டார். அட என்ன மாமியாரே நீங்க, இப்படி ஒரு வேலை இருக்குன்னு சொல்றதுக்கு அந்த வேலையை பத்தி தெரிஞ்சுக்கணுமா என்ன? இப்ப நீங்க கூட தான் எனக்கு இதை சமைச்சு கொடு அதை சமைச்சு கொடுன்னு என்கிட்ட கேட்குறீங்க, நானும் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன். ஆனா அதெல்லாம் உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்ன? அப்படிதான் இதுவும் என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ரேணுகா, இந்த வாய் இல்லைன்னா உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும்டா என்று அவனை முறைத்தபடி சொன்னார். Thank you thank you என்ற விக்ரம் சாப்பிடத் தொடங்கினான். ஆனால் உண்மையில் சுரபி நகை வடிவமைப்பில் பட்டம் பெற்றவள் என்ற விஷயம் அவனுக்கு முன்பே தெரியும். நகை வடிவமைப்பில் அவளுக்கு ஆர்வம் இருப்பதையும் அவன் அறிவான். சுரபி எப்போதும் தனது அறையில் நகை டிசைன்களை உருவாக்குவதில் மும்முரமாக இருப்பதை அவன் பலமுறை கவனித்திருக்கிறான். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த டிசைனராக வேண்டும் என்பதே சுரபியின் கனவு. அவளின் டிசைன்கள் அனைத்தும் நன்றாக இருந்த போதிலும் முன்பு நிர்வாகத்தில் இருந்தவர்கள் அவளுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. அதற்கு ஒரே காரணம் அவள் விக்ரமின் மனைவியானதே. அதனால்தான் விக்ரம் இப்போது ஆனந்தின் மூலம் தனது மனைவியின் திறமையை இந்த மொத்த உலகத்திற்கும் அறிமுகப்படுத்த நினைத்தான். அதே நேரம் விக்ரம் சொன்னதை கேட்ட சுரபியின் முகம் பளிச்சிட்டது. அப்போது ஒரு நியூஸ் பேப்பரை சுரபியிடம் கொடுத்த விக்ரம், இந்தா, இதுல அதை பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கு, உனக்கு விருப்பமா இருந்தா ட்ரை பண்ணு என்றான். நான் நிச்சயமா ட்ரை பண்றேன் விக்ரம் என்று சுரபி சொன்னாள். என் பொண்ணு எப்பேற்பட்ட திறமசாலி, அவனுங்க மட்டும் முன்னாடியே என் பொண்ணுக்கு சான்ஸ் கொடுத்திருந்தா என் பொண்ணு இந்நேரம் பெரிய டிசைனர் ஆகியிருப்பா. அந்த கடங்காரனுங்க நம்மளை முடக்க பார்த்தது மட்டும் இல்லாம நம்ம பொண்ணோட திறமையும் சேர்த்து முடக்கிட்டானுங்க. இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இனி என் பொண்ணுக்கு எவனாலையும் முட்டுக்கட்டை போட முடியாது ரேணுகா சொன்னதை கேட்ட சரவணனுக்கும் மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. தன் மகளை பார்த்தவர், சுரபி கண்ணா, இனிமே உனக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும். முன்னாடி என் அண்ணன்களால தான் உன்னால டிசைனரா ஆக முடியல. இப்போ அவங்க கம்பெனியில இல்ல, அதனால நீ முயற்சி பண்ணு, நிச்சயம் ஜெயிப்ப என்றார். ஆட, நான் என் செல்லத்து கூட இருக்கும்போது அவளை தோக்க விடுவேனா என்ன? இந்த விக்ரமோட மனைவி ஜெயிக்க பிறந்தவ. இன்னும் கொஞ்ச நாள் அவ இந்த உலகத்தையே ஜெயிச்சிருப்பா. நீங்க கவலைப்படாதீங்க மாமா என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட ரேணுகா, அடே, இவ்வளோ நாள் என் பொண்ணு கஷ்டப்பட்டதே உன் பொண்டாட்டியா இருந்ததால தான்டா. இந்த லட்சணத்துல அவ உன்னால ஜெயிக்க போறாளாம். நீ எதுவும் பண்ண வேணாம், அவளை விட்டு 4 அடி தள்ளி இரு, அதுவே போதும், அவ வாழ்க்கையை அவ பார்த்துப்பா என்றார். 4 அடி தானே மாமியார், இதோ இப்பவே தள்ளி நிக்கிற என்ற விக்ரம் நகர்ந்து சுரபியின் அருகே நன்றாக நெருங்கி அமர்ந்தவன், இந்த அளவுக்கு தள்ளி இருந்தா போதுமா மாமியார் என்றான். அடேய் என்ற ரேணுகா கோபத்தில் தன் பற்களை கடித்தார். விடுங்கம்மா, அவனை பத்தி தான் தெரியும்ல, எதுக்காக நீங்க அவன்கிட்ட வாய் கொடுக்குறீங்க? நீங்க சும்மா இருந்தாவே அவனும் சும்மா இருப்பான், பேசாம சாப்பிடுங்க என்று சுரபி சாப்பிட தொடங்கினாள். Thanks செல்லம், நீ மாமாவை கரெக்டா புரிஞ்சு வச்சிருக்க என்றவன் பின்னர், அப்புறம் சுரபி, ரெஸ்யூம்ல எந்த டிசைனும் அனுப்பணும்னு யோசிச்சிட்டியா? என் கண்ணு முன்னாடி ஒரு டிசைன் தையத்தக்கான டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு, அதை வேணும்னா டிசைன் பண்ணி அனுப்புறியா என்று உற்சாகமாக கேட்டான். அவனை ஆச்சரியத்துடன் பார்த்த சுரபி, விக்ரம், உனக்கு நகை டிசைன் பத்திலாம் தெரியுமா என்று கேட்டாள். விக்ரம் கல்லூரியில் படிக்கும் போதே நகை வடிவமைப்பை பற்றி கற்றுக்கொண்டவன். உலகிலேயே சிறந்த நகைகளை உருவாக்குவதில் தேர்ச்சி பெற்றவன். சுரபியை பார்த்து புன்னகைத்தவன், உன் அளவுக்கெல்லாம் எனக்கு நகை டிசைன் பத்தி எதுவும் தெரியாது. சின்ன வயசுல கொஞ்சம் ஆர்வம் இருந்துச்சு, அப்ப கத்துக்கிட்டது தான். அதுக்கப்புறம் என் திறமையை வளர்த்துக்க எனக்கு சான்ஸ் கிடைக்கல என்றான். ஓ அப்படியா என்று சுரபி ஆர்வத்துடன் கேட்டாள். பல நாட்களுக்கு பிறகு அவள் அவனுடன் சகஜமாக பேசிக் கொண்டிருந்தாள். இந்த வாய்ப்பை இழக்க விரும்பாத விக்ரமும் தலைப்பை மாற்றாமல் அது பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தான். சுரபியும் அவன் சொன்னதை கவனமாக கேட்டாள். தனக்கு தெரிந்ததை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். இருவரும் சாப்பிட்டுவிட்டு கையை கழுவியதும், விக்ரம் என் பெட்ரூம்க்கு வா என்று சுரபி சொன்னாள். அதை கேட்ட விக்ரம், என்ன பேபி நீ கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம இந்த நேரத்துல ஒரு ஆம்பளைய உன்னுடைய பெட்ரூம்க்கு கூப்பிடுற, இதெல்லாம் ரொம்ப தப்பு பேபி. நான் இப்போ உன்னை என் பெட்ரூம்க்கு கூப்பிட்டது நான் வரைஞ்ச டிசைனை உனக்கு காட்டதான், புரியுதா? அப்படியா, நல்ல வேளை, எங்க என்னோட கற்பு பறி போயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று விக்ரம் சொன்னான். ஏன் அப்படியே போனா என்ன, நான் உன் பொண்டாட்டி தானே என்று சுரபி கேட்டாள்.
பொண்டாட்டி தான். ஆனா நீ தான் என்னை எப்ப வேணும்னாலும் டைவர்ஸ் பண்ண ரெடியா இருக்கியே. ஒருவேளை நீ என்னை டைவர்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்க, நான் கைப்படாத ரோஜாவா இருந்தா தானே எனக்கு எந்த பொண்ணாவது வாழ்க்கை கொடுப்பா. அதுக்காக தான் நான் இவ்வளோ அலர்ட்டா இருக்கேன். விக்ரம் சொன்னதை கேட்ட சுரபியின் முகம் வாடியது. ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் அவன் இரண்டாவது திருமணத்தை பற்றி பேசியதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் உன்னை டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீ எவ்வளோ வேணும்னாலும் எத்தனை கல்யாணம் வேணும்னாலும் பண்ணிக்கோ, ஆனால் அதுக்கு முன்னாடி என்கிட்ட அதை பற்றி பேசின தொலைச்சிடுவேன் என்றவள் என் பின்னாடி வா என்றபடி தன் அறையை நோக்கி சென்றாள். விக்ரமும் புன்னகையுடன் அவளை பின்தொடர்ந்தான். விக்ரம் மற்றும் சுரபிக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகிவிட்டன. ஆனால் அந்த 2 வருடங்களில் விக்ரம் இதுவரை சுரபியின் பெட்ரூம்க்கு சென்றதில்லை. அவளும் அவனை அழைத்ததில்லை. சுரபியை பின்தொடர்ந்து அவளின் பெட்ரூமுக்குள் நுழைந்த விக்ரம் மகிழ்ச்சி அடைந்தான். அந்த அறை அமைதியாகவும் சுத்தமாகவும் இருந்தது. அந்த அறைக்குள் நுழைந்ததுமே நல்ல வாசனை அடித்தது. பரவாயில்ல, நம்மாளு ரூமை ரொம்ப நீட்டா வச்சிருக்கா. ரூம்குள்ள நுழைஞ்சதுமே என்னமா வாசனை, நல்ல டேஸ்ட் தான் நம்ம பொண்டாட்டிக்கு. இப்ப மட்டும் இவ கூட சேர்ந்து வாராயோ வாராயோ காதல் சொல்லன்னு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுனா எவ்வளோ நல்லா இருக்கும் என்று நினைத்த விக்ரம் கற்பனையில் மூழ்கினான். அப்போது தன் டேபிளில் இருந்து ஒரு பெரிய டிராயிங் புக்கை கொண்டு வந்த சுரபி, விக்ரம், இதில் இருக்க ஜுவல்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே நானே பண்ணது என்றாள். அவள் குரல் கேட்டு தன்னிலைக்கு திரும்பிய விக்ரம், ஆ, கனவுல கூட டூயட் ஆட விட மாட்டாளே என்று உள்ளுக்குள் புலம்பியவன் பின்னர் அவள் கையில் இருந்த புக்கை வாங்கி பார்த்தான். வாவ், சூப்பர் பேபி, எல்லா டிசைனும் அருமையா இருக்கு என்று சொன்னவன் ஒவ்வொரு பக்கமாக புரட்டி பார்க்க தொடங்கினான். சுரபி ஒவ்வொரு டிசைன் பற்றியும் அவனிடம் விளக்கி சொல்லத் தொடங்கினாள். அவள் அதை சொல்லும்போது அவள் கண்களில் அவ்வளவு மகிழ்ச்சி தெரிந்தது. வாவ் பேபி, உனக்குள்ள இவ்வளவு திறமை ஒளிஞ்சிருக்கா என்று விக்ரம் ஆச்சரியத்துடன் கேட்டான். என்னை பத்தி நீ என்ன நினைச்ச? திறமை இல்லாத பொண்ணுன்னு நினைச்சியா என்று சுரபி கேட்டாள். உன்னை பத்தி நான் என்னென்னவோ நினைச்சிருக்கேன் பேபி. அதெல்லாம் சொன்னா நீ என் கன்னத்துல பட்டுன்னு ஒன்று வச்சு ரூம்ல இருந்து கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவ. வேணும்னா சொல்லு, என்ன நினைச்சேன்னு அதை அப்படியே சொல்றேன். என்ன சொல்லவா என்று விக்ரம் கண்ணடித்தபடி கேட்டான். அவன் சொன்னதை கேட்ட சுரபியின் கன்னங்கள் வெக்கத்தில் சிவந்தன. ஸ்டாப் it Vikram, நான் என்னோட நகை டிசைன் காட்டுறதுக்காக தான் உன்னை கூட்டிட்டு வந்தேன். வேற ஏதாவது டபுள் மீனிங்ல பேசினா கொன்றுவன் என்றவள் அந்த புத்தகத்தில் இருந்த டிசைன்களை பற்றி மேலும் விவரிக்க தொடங்கினாள். அவள் சொன்னதை கேட்ட விக்ரம் தனக்கு தெரிந்ததை அவளிடம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட சுரபி ஆச்சரியமடைந்தாள். நகை வடிவமைப்பில் விக்ரம் இவ்வளவு தேர்ச்சி பெற்றவனாக இருப்பான் என்று அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. உனக்கு ஜுவல்ஸ் பத்தி இந்த அளவுக்கு தெரியும்னு நான் நினைக்கவே இல்லை என்று சுரபி ஆச்சரியத்துடன் சொன்னாள். அது சரி, இவன் ஜூஸ் கடை வச்சிருக்கோம் தானே, அதனால இவனுக்கு ஜூஸ் பத்தி மட்டும்தான் தெரியும்னு நினைச்சியா? உன் மாமா எல்லாத்துலேயும் கில்லி செல்லம். எனக்கு ஜூஸ் பத்தியும் தெரியும், ஜுவல்ஸ் பத்தியும் தெரியும்.
என்ற விக்ரம் தன் சட்டை காலரை உயர்த்தினான். ரொம்ப தான் என்ற சுரபி, உனக்கு தெரியுமா விக்ரம், ஒரு நல்ல டிசைனர் ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசையே. ஆனா எனக்கு அதுக்கு சான்ஸே கிடைக்கல. அது மட்டும் இல்லை, நான் பண்ண டிசைன்ஸ்க்கு விலை உயர்ந்த வைரங்கள் வேணும். இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஜாப். அதனால இந்த டிசைன் பண்ண எந்த கம்பெனியும் முன் வரல என்று சுரபி வருத்தத்துடன் சொன்னாள். சுரபி சொன்ன வார்த்தைகளில் இருந்து நகை வடிவமைப்பில் அவளுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை விக்ரம் உணர்ந்தான். அவளின் மூடை மாற்ற நினைத்தான். போனதெல்லாம் விட்டுத்தள்ளு பேபி, உன் டிசைன் எல்லாம் எவ்வளவு அருமையா இருக்கு தெரியுமா? நிச்சயமா புது சேர்மன் இது எல்லாம் ஓகே பண்ணுவார் பாரேன். அவனை பார்த்து புன்னகைத்த சுரபி அருகில் இருந்த மேஜையில் இருந்து ஒரு சிவப்பு நிற மரப்பெட்டியை எடுத்தாள். அவள் அதை திறந்தபோது அதற்குள் ஒரு தடிமனான பேப்பர் இருந்தது. அந்த பேப்பரை எடுத்தவள், இந்த டிசைனை பண்ணதை நினைச்சு நான் எவ்வளோ ப்ரௌடா ஃபீல் பண்ண தெரியுமா? இந்த டிசைன் பண்ண நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்கிட்ட இருக்கிறதுலேயே இந்த டிசைன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன். ஆனால் இதுக்கு நான் இன்னும் எந்த பேரும் வைக்கல என்றவள் அந்த பேப்பரை விக்ரமிடம் கொடுத்தாள். அந்த பேப்பரில் இருந்த டிசைனை பார்த்த விக்ரம் ஆச்சரியமடைந்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.